வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்றைய பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுகிறோம். அதாவது எண்ணம் போல் வாழ்வு அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு இன்றைக்கி நிறைய பேர் ஏகப்பட்ட விளக்கங்களை போட்டுட்ருக்கிறாங்க. அதாவது நீங்கள் எப்படி எண்றீங்களோ அப்படியே நீங்கள் இமயமலையாக மாறணும்னு நினச்சிங்கன்னா இமயமலையாக மாறிடலாமா? அப்போ உங்கள் எண்ணங்கள் படி தான் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. அப்போ நீங்கள் பிச்சைக்காரனாக நினச்சின்னு இருக்கிறீங்க, அதனால் பிச்சைக்காரனாக வாழறீங்க. நீங்கள் பணக்காரனாக நினச்சிங்கன்னா பணக்காரனாக வாழ்ந்து விடலாம். இப்படியெல்லாம் உங்களுக்கு பொய் சொல்லி உங்களை திசை திருப்பி பணம் சம்பாதிக்கின்ற நிறைய கார்ப்பரேட் குருமார்கள் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் எண்ணம் போல் வாழ்வது என்றால் என்ன? ஏற்கனவே நம்ம இந்த வார்த்தையை யூஸ் பண்ணாமல் நம்ம ஒரு 3-4 பதிவுகளை ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். அதை நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையா என்று தெரியவில்லை. சரி, பரவாயில்ல. எண்ணம் போல் வாழ்வது என்ன அப்படின்னா, நீங்கள் முதல்ல ஃபஸ்ட்டு உங்களுக்கு வெளியே வரக்கூடிய எண்ணம் என்ன அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். சரியா? அதுதான் உங்கள் வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போகிறது. இப்போ ஃபஸ்ட்டு தாட் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்ற உணர்வு தான் முதல்ல வரும். அந்த நான் என்ற எண்ணம் எழுந்த பிறகு தான் மீதி எல்லா எண்ணங்களும் வரும். நான் அப்படின்றது வந்த உடனே நான் இந்த உடம்பு, நான் இந்த பெயர் கொண்டவன், நான் இந்த ஜாதியை சேர்ந்தவன், நான் இந்த குலத்தை சேர்ந்தவன், நான் இந்த மாதிரி படித்தவன், நான் செல்வந்தன், நான் பிச்சைக்காரன், நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், நான் இஷ்டத்தில் இருக்கிறேன், நான் சுகமாக இருக்கிறேன், இப்படி பலவிதமான எண்ணங்கள் அதற்கப்புறம்தான் வரும்.
இதை நீங்கள் நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று தான். நான் என்ற எண்ணம் மட்டும்தான் ஃபஸ்ட்டு வரும். சரியா? அந்த நான் என்ற ஒன்று எதுவரை வரும் அப்படின்னு தெரிஞ்சாதான் அது எங்கேருந்து வருது அப்படின்றது நமக்கு தெரியும். சரியா? இப்போது நான் உயிரோடு இருக்கிறேன், அதனால் நான் நான் நானுன்னு பேசின்னு இருக்கிறேன். சரியா? இப்போது நான் செத்து போயிட்டேன். இப்போ செத்து போட்டவங்கிட்ட நான் என்ற ஒன்று வெளிப்படுமா? அதுக்கப்புறம் நான் பணக்காரன், நான் ஏழை அப்படின்ற சொல்கிறதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா நடக்காது. அப்போது நான் என்ற ஒன்று எங்கேருந்து எழும்புது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உயிரிலிருந்து தான் எழும்புதுன்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ எண்ணம் போல் வாழ்வு என்றால் ரெண்டே விஷயந்தான். எண்ணம் எழுந்துச்சுன்னா அது இந்த உடலை ஆக்கிரமிப்பு பண்ணி இந்த உடம்புக்கு என்ன கொடுக்கப்பட்டு இருக்கிறதோ அந்த விதியின்படி அது வாழத் தொடங்கும். அது மனிதனாக வாழும். இப்போ எண்ணமே எழும்பாமல் அப்படியே இருந்தது அப்படின்னா அது தெய்வமாக இருக்கும், இறைநிலையாகவே இருக்கும். அந்த வாழ்க்கையில் அது இருக்கும். ஸோ இந்த ரெண்டு விதமான வாழ்க்கை மட்டும்தான் எண்ணம் போல் வாழ்வது என்பது. அதை தான் நான் வந்து என்ன போட்டிருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்று எண்ணியவன் நானே, நான் என்று எண்ணியவன் நானே அப்படின்னு ஒன்று போட்டிருந்தேன். இரண்டாவது என்ன போட்டிருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ மீனாக ஆசைப்படுகிறாயா அல்லது குளமாக ஆசைப்படுகிறாயா? மீன் என்பது வந்து நான் என்று உணர்வு வந்த பிறகு இந்த உடம்பை கொண்டு மற்ற உடம்புகளோட அடிச்சுக்கிறது, பிடிச்சிக்கிறது, சம்பாதிக்கிறது, போகிறது, வர்றது, இதெல்லாம் இந்த உலகியல் வாழ்க்கை. குளமாக இருக்கிறது அப்படின்றதுன்னா அந்த குளத்துக்குள்ளே தான் இந்த அனைத்து உயிரினங்களும் இருக்கும். இந்த மீன் எல்லாமே அதுக்குள்ளே அடக்கம். அப்போ நீ உனக்குள்ள எல்லா உலகமும் அடக்கமாக இருக்கின்றது. அப்போ குளமாக இருக்குன்னா நீ வந்து எல்லாமாக இருக்கிறாய் என்ற அர்த்தம். மீனாக இருக்கிறாய் என்ற ஒரே ஒரு மீனுக்கு நீ வந்து வாழ்க்கையை அதுக்கு என்ன வாழ்க்கை அமைக்கப்பட்டிருக்கிறதோ அதுபடி வாழறது. சரியா? இதுக்கு அடுத்ததாக என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு கேட்டேன்னா, எண்ணியவனை எண்ணியபடி இருந்தால் எண்ணியவனாகவே ஆகிவிடலாம் என்று போட்டிருந்தேன். இந்த பதிவை எல்லோரும் கவனிச்சிங்களான்றது தெரியல. அதாவது இப்போ நம்ம வந்து எப்படியோ தப்பி தவறி நம்ம வந்து ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து நம்ம இந்த உடம்புன்னு வந்துட்டோம். ஆனால் இப்போ நம்மளுக்கு இந்த உடம்பு, இந்த வாழ்க்கை இப்படியெல்லாம் இருக்கிறதெல்லாம் பிடிக்கல. நம்ம உண்மைத்தன்மையில் போயிடணும்னு நினைக்கிறோம். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணியவனை எண்ணிக்கொண்டே இருந்தால் எண்ணியவனாகவே மாறிவிடலாம். அப்படின்னா அந்த எண்ணியவன் என்ற இறைநிலையானது எண்ணமற்ற நிலையிலே இருக்குது. அப்போது நீங்கள் எண்ணமற்ற நிலையில் இருந்தீங்கன்னா அந்த எண்ணமற்ற நிலையில் இருக்கிறவனை தான் எண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் எவ்வளோ காலம் எண்ணமற்ற நிலையில் இருக்கிறீங்களோ அப்போ நீங்கள் அந்த எண்ணமற்ற நிலையில் இருக்கின்ற இறைநிலையாகவே மாறிவிடுவீர்கள் என்பது தான் அதனுடைய பொருள். அதனால் இந்த ஏமாத்துக்காரர்கிட்ட சிக்காதீங்க. அவங்க உங்களை அப்படியே ஒரு சில பயிற்சிகளை கொடுத்து உங்களை அப்படியே தூக்கின்னு போயிடுவேன் மேலே, உங்களை பணக்காரராகி விடுவேன், அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு சொல்லி உங்களிடமிருந்து அவங்க பணம் பறிக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து புகழ் பறிக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் உழைப்பை சுரண்டுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அவர்களை நாடி செல்வது உங்களுடைய வயிற்று வலியின் காரணமாக. ஆனால் உங்கள் வயிற்று வலியை தீர்க்காமல் அவர்கள் தங்களுடைய வயிற்று வலியை தீர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான விஷயம். அதனால் யாரையும் நாடி செல்லாதீர்கள். நீங்கள் உங்களிடத்திலேயே இருக்கின்ற ஒன்றை எண்ணியபடியே இருந்தால் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் யாரிடம் சென்றால் உங்களுடைய வயிற்று வலி தொடையும் என்று தெரிய வேண்டாம். யாருடைய வயிற்று வலியையும் யாருமே அதை தீர்க்க முடியாது. எல்லாரும் பொய் சொல்லி உங்களிடமிருந்து பணம் பறித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வயிற்று வலியை தீர்த்து கொண்டவர்களுக்கு திருப்பி பணம் எதற்கு? பணம் தேவையில்லையே. அப்போது அவர்களும் உங்கள் நிலையில்தான் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உலக மக்கள் போலியை நம்பி எக்கச்சக்கமாக செலவு செய்து தன்னுடைய பொருள் இருப்பையும் இழந்து தவித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களை தயவு செய்து நிராகரியுங்கள். உங்களிடம் உள்ள இறைநிலையை நீங்களே உணர்ந்து கொள்ளுங்கள். இதற்கு குரு என்ற ஒரு ஆள் தேவையில்லை. அது நீங்களாகவே கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமும் எதுவும் இல்லை. நீங்கள் நீங்களாகவே இருங்கள். மற்றபடி நலமாக இருங்கள், வளமாக இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.